வணக்கம். இந்தியாவிற்கு மீண்டும் வரிகள் விதிக்கப்படும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியிருக்காரு. இதுக்கு ரஷ்ய அதிபர் புதின் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது டிஜிட்டல் பிரிவு political எடிட்டர் அபினவ் நம்முடன் இணைந்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். அபினவ், இது குறித்த முழு தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம். அண்மையில சீனால நடந்த இந்த ஷாங்காய் உச்சி மாநாடு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வெற்றிய வந்து பெற்றிருக்குன்னே சொல்லலாம். அ india, russia, சைனா இந்த மூன்று நாடுகளும் தங்களுக்குள்ள அ இருக்கக்கூடிய இந்த வித்தியாசங்கள விட்டுட்டு ஒரே அணியில திரண்டு இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. தவிர சீனா வெளிப்படுத்திய தன்னுடைய இராணுவ பலம், இதுவும் வந்து சர்வதேச அளவுல பெரும் பரபரப்ப கிளப்பியிருக்கு. இதனால வந்து இதுவரைக்கும் இந்த வேர்ல்டு பாலிடிக்ஸ்ல இருந்த அமெரிக்கன் ஹேஜுமனிக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா இந்த எஸ்சிஓ வந்து எழுந்திருக்கு. இந்த விவகாரம் தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்ப மேலும் கோவப்படுத்தியிருக்கு. அந்த கோவம் india மேல திரும்பியிருக்கு. ஸோ இந்த எஸ்சிஓ மாநாடு முடிஞ்சதுமே செய்தியாளர்களை சந்தித்த அதிபர் ட்ரம்ப் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, india மேல விதிக்கப்பட்ட இந்த ஐம்பது சதவீத வரி அப்படின்றது வெறும் ஃபேஸ் ஒன்னு தான். அடுத்தது ஃபேஸ் டூ, ஃபேஸ் த்ரீயின் கீழே அஹ், சீனா இந்தியாவிற்கு எதிராக மீண்டும் வரிகள் வந்து விதிக்கப்படும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அமெரிக்க நீதிமன்றம் அதிபர் ட்ரம்ப்புக்கு டாரிஃப் விதிக்க எந்த அதிகாரமும் இல்லைன்னு சொன்ன பிறகும் பிடிவாதமா இந்த அறிவிப்பை வந்து ட்ரம்ப் வந்து வெளியிட்டு இருக்கிறார். இந்த சூழ்நிலையில ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்புக்கு கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளார் russia வினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின். புட்டின் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ், இந்தியாவும் சைனாவும் ஒரு மேஜர் எக்கனாமி, பாப்புலேஷன் அடிப்படையில் பார்த்தாலும் நம்பர் ஒன் நம்பர் டூ ரேங்க்ல இருக்கக்கூடிய நாடுகள். இதை தாண்டி அவர்கள் ஆசியால ஒரு மிகப்பெரிய இராணுவ சக்தியாகவும் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில நம்முடைய பார்ட்னராகவும் இந்த ரெண்டு நாடுகளும் இருக்கு. அப்படிப்பட்ட நாடுகள் கிட்ட ட்ரம்ப் பேசும் முறை கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. india, சைனா இது ரெண்டுமே சாவரின் நேஷன். அவர்களுக்குன்னு தனி சட்டம், அவர்களுக்குன்னு வெளியுறவு கொள்கை எல்லாமே இருக்கு. இதை அனுசரிச்சு தான் அவர்கள் வந்து அரசியல் முடிவை எடுப்பார்களே தவிர america விரும்பினபடியெல்லாம் இவர்களால முடிவை எடுக்க முடியாது அப்படின்ற விஷயத்தையும் அவர் வந்து மேற்கோளிட்டு காட்டியிருக்கிறார். தொடர்ந்து அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அது என்ன அப்படின்னா, america மேற்கொள்ளும் இந்த டாரிஃப் யுத்தம் அப்படின்றது இந்தியாலையும் சரி சைனாவிலையும் சரி அந்த நாட்டினுடைய தலைமையை குறிவைத்து தான் மேற்கொள்ளப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, india சைனா இது ரெண்டுமே முன்னாடி காலனி ஆதிக்கத்தால பாதிக்கப்பட்ட நாடுகள். அஹ் காலனி ஆதிக்கத்தின் போது இதே மாதிரியான வரியை பயன்படுத்தி வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டுள்ளது. தற்போது அதே போன்ற ஒரு ட்ரேட் வாரத்தை வந்து ட்ரம்ப் வந்து இங்க தொடுத்திருக்கார். ஸோ இந்த ரெண்டு நாட்டு தலைவர்களாலையுமே இதற்கு வந்து ஈல்டாக முடியாது. அப்படி ஈல்டாக முடியாது அப்படின்னா மேலும் மேலும் டாரிஃபை வந்து கூட்டிக்கிட்டே இவர்களுடைய பொருளாதாரத்தை சிதைக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையா தான் ட்ரம்ப் வந்து இதை மேற்கொண்டு வருகிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை தாண்டி இப்போ பொருளாதாரம் சிக்கலுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஒரு கட்டத்துல ஆட்டோமேட்டிக்கா மோடி ஆகட்டும் ஜி ஜின்பிங் ஆகட்டும் இருவருமே பேச்சுவார்த்தைக்கு தான் வந்தாகணும். அப்படி பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டா அவர்களுக்கு சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பாப்புலாரிட்டி அப்படின்றது பாதிக்கப்படும். இதன் மூலமா அவர்கள் ஆட்சியிலிருந்து அகல வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதைத்தான் ட்ரம்ப் விரும்புறாரு அப்படின்னு சொல்லிட்டும் புட்டின் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இறுதியா ட்ரம்ப்புக்கு அவர் கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்னா, காலனி ஆதிக்கம் அப்படின்றது முடிஞ்சு போச்சு. இனி எந்த நாடுமே இன்னொரு நாடை அடிமையா பார்க்க முடியாது. இந்த சூழ்நிலையில காலனி மனோபாவத்தோட அறிக்கைகள் வெளியிடுறத ட்ரம்ப் வந்து நிறுத்தணும் அப்படின்னும் புட்டின் america விற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
முழு விவரங்களுக்கு நன்றி அபினவ். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Janam செய்திகளுடன் இணைந்திருங்கள்.